Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
மருத்துவர்களுக்கான மாநில அளவிலான கருத்தரங்கு எஃப்எம்ஜி மெட்கான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் வெளிநாட்டில் படித்து இந்தியாவில் பணிபுரியும் மருத்துவர்களுக்கான சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான கருத்தரங்கு கோவை சின்னியம்பாளையத்தில் உள்ள பிருந்தாவன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. கருத்தரங்கு ஒருங்கிணைப்பு செயலாளர் டாக்டர் ஜெகதீஷ் குமார் அனைவரையும் வரவேற்றார். கருத்தரங்கு ஒருங்கிணைப்பு தலைவர் டாக்டர் பரமேஸ்வரன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளையின் மாநில செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, பிஎஸ்ஜி மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் ஜே எஸ் புவனேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர்.
ஓகே, இது வந்து ஆறாவது எடிஷன் எஃப்எம்ஜி மெட்கான். அதோடது கோயம்புத்தூர் இரண்டாவது வாட்டி பண்ணுறோம் நாங்கள். எங்கள் சங்கம் ஆரம்பித்து வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. We are stepping into the second decade of our organisation. இந்த எஃப்எம்ஜி மெட்கான் வந்து இங்கே ஃபாரினில் படிச்சுட்டு வந்த கிராஜுவேட்ஸுக்காக, அவங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து பண்ணுற இந்த கான்ஃபரன்ஸ் இது. இதோட ஆறாவது எடிஷனோட ஆர்கனைசிங் சேர்மன் வந்து டாக்டர் பரமேஷ். இந்த கான்ஃபரன்ஸை பற்றி அவர் மேற்கொண்டு கொஞ்சம் சொல்வார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான.